வணக்கம். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறையின் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ நம்ம TNPSC ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் நான் வெர்பல் ரீசனிங். சரியா? ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். So full and full non verbal மட்டுமே படித்தாலும் போர் அடிக்கும். At the same time full and full verbal மட்டுமே படித்தாலும் போர் அடிக்கும். ஸோ அதனால் நம்ம ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற அந்த நான் வெர்பல் டாபிக்ஸ் வந்து லைக் ப்ரிலிம்ஸை விட மெயின்ஸுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? ஸோ கண்டிப்பாக மெயின்ஸில் இதுலேருந்து ஒரு மேக்ஸிமம் 2 கொஷின் வரலாம். ஸோ மினிமம் கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும், மேக்ஸிமம் 2 கொஷின் வரக்கான பாசிபிலிட்டி இருக்குது. சரியா? ஸோ இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்துட்டு ஆல்ரெடி நம்ம என்னென்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம், ஸோ எல்லாமே சிலபஸை வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம நான் வெர்பல் ரீசனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? சரி. ஸோ இது வரைக்கும் நம்ம லைக் இந்த ஹைலைட் பண்ணியிருக்கிறத தவிர்த்து நம்ம ஆல்ரெடி முடிச்சிருக்க டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ஃபபெட் டெஸ்ட் நம்ம முடிச்சாச்சு. At the same time alpha numeric symbol reasoning already முடிச்சாச்சு. சரியா? எகைன் நான் வெர்பல் சைடு நம்ம வந்து பார்க்கும்போது ஆல்ரெடி நம்ம அனாலஜி, கிளாசிஃபிகேஷன், சீரீஸ் இதெல்லாமே முடிச்சாச்சு. And mirror and water image முடிச்சாச்சு. ஸோ இனி நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் வந்து என்னென்னா லைக் இந்த embedded figures and completion of figure. சரியா? ஸோ இது முடிச்சிட்டோம்னா ஆல்மோஸ்ட் நமக்கு நான் வெர்பல் ரீசனிங் நமக்கு முடிஞ்சிடும். And paper cut and fold நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபைனலாக நமக்கு இந்த formation of division of figures இந்த பர்டிகுலர் டாபிக் நமக்கு TNPSCக்கு வராது. Because அது ரயில்வேக்கு மட்டும் கேட்கக்கூடிய ஒரு டாபிக். நம்ம அதே மாதிரி counting figures. So counting figures வந்து லைக் இன்ன வரைக்கும் ப்ரிலிம்ஸில் கேட்கல, மெயின்ஸில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் போன சில பாட்டில் சொல்லியிருப்பேன் என்னென்னா லைக் ரீசனிங்கில் டஃப்பான கொஷின் கேட்கணுன்னா அதில் சில டாப்பிக்கை சூஸ் பண்ணாங்கன்னா அந்த டாப்பிக்கில் கண்டிப்பாக கவுண்டிங் ஃபிகர்ஸ் இருக்கும். சரியா? ஓகே. ஸோ இப்போ நம்ம லைக் எம்படட் ஃபிகர் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் நம்ம கம்ப்ளீஷன் ஆஃப் ஃபிகர்ஸ் இந்த மாதிரி ஒரு டாப்பிக்காக பார்க்கலாம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து எம்படட் ஃபிகர். ஸோ எம்படட் ஃபிகர்னால் என்ன அப்படின்னா ஒரு கொஸ்டினில் இருக்கிற ஒரு பிக்சர் கொடுத்துருவாங்க. அந்த பிக்சரில் ஏதாவது ஒரு லைனோ ஒரு வட்டமோ சதுரமோ ஏதோ ஒரு ஷேப் இருக்கும். அந்த ஷேப்பை நம்ம இன்னொரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணால் கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகணும். சரியா? ஸோ இதான் வந்து பேசிக்காக எம்படட் ஃபிகரோட ஒரு ஏரியா. அண்ட் வந்து இன்னொன்று லைக் நம் நான் வெர்பல் ரீசனிங்கிறது ஒரு மிஸ்டேக்கே பண்ண முடியாத ஒரு ஏரியானா நான் வெர்பல் ரீசனிங் தான். சரியா? ஸோ எப்படி கஷ்டமாக கேட்டாலும் நான் வெர்பல் ரீசனிங்கில் ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ என்டையர் டாப்பிக்கில் ரீசனிங் ஈஸி, அந்த ரீசனிங்கில் நான் வெர்பல் ரொம்ப ரொம்ப ஈஸி. கிளியரா? Okay. So first question. Okay. So இந்த பர்டிகுலர் கொஸ்டின் நமக்கு TNPSC group 2A mains, group 2A மெயின்ஸில் நமக்கு 2024 குரூப் 2Aவோட மெயின்ஸில் கேட்ட கொஸ்டின். அதாவது இந்த 40 கொஸ்டின் முதல் முதல்ல நடத்துனாங்கல்ல, அதில் கேட்ட எம்படட் கொஸ்டின். ஓகே. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எந்த உருவம் மறைந்துள்ளது? சரியா? Which figure in the option is embedded?
In the pattern given in the figure. Okay, so என்ன கேட்குறாங்கன்னா, இப்படி ஒரு சிம்பிள் இருக்குன்னா இந்த சிம்பிள் என்ன பண்ணுறோன்னா இந்த ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் ஃபிக்ஸ் பண்ணணும். சரியா? இந்த சிம்பிளை எடுத்து அப்படியே ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் ஃபிக்ஸ் பண்ணோன்னா எதில் கரெக்டாக அது ஃபிக்ஸ் ஆகுதோ அதான் ஆன்சர், அதான் எம்படட் ஃபிகர். சரியா? ஓகே, ஸோ இப்போ நமக்கு இந்த பேசிஸில் ஒரு லைன் வருது. ஓகே, அதே லைன் எங்கே இருக்குன்றதை செக் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வருது. ஓகே, ஸோ இந்த பர்டிகுலர் ஆப்ஷனில் நமக்கு அந்த லைன் வருது. அதே மாதிரி இந்த லைன் நமக்கு வருதான்னு கேட்டால் வரல. சரியா? ஸோ இந்த பர்டிகுலர் லைன் நமக்கு இந்த ஆப்ஷனில் வரல. பட் இந்த ஆப்ஷன் நம்ம செக் பண்ணும்போது எகைன் சரியா, ஸோ ஒரு லைன் இந்த மாதிரி நமக்கு வருது. அதே மாதிரி இன்னொரு லைன் நம்ம வரைஞ்சோம்னா கரெக்டாக நமக்கு மேட்ச் ஆகும். கரெக்டாக? ஸோ மற்ற எல்லா ஆப்ஷன்லையுமே நமக்கு ஒரு லைன் மேட்ச் ஆனால் இன்னொரு லைன் மேட்ச் ஆகாத மாதிரி இருக்கும். சரியா? ஓகே, இது ஈஸியாக நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். பட் இந்த ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். Because இந்த கொஸ்டினை பார்த்துட்டு இந்த ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சர் அப்படின்றது மைண்டு சொல்லும். சரியா? ஸோ ரொம்ப ரொம்ப லைக் அந்த கொஸ்டினுக்கு அப்படியே சிமிலராக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஆன்சர் கிடையாது. ஸோ இந்த கொஸ்டின் எப்படி இருக்குது? இந்த ஷேப்பில் இருக்குது. பட் நமக்கு இது அதோட மிரர் இமேஜ் மாதிரி. சரி, இன்னும் சொல்ல போனால் இது அதோட மிரர் இமேஜ் டைப்பில் இருக்குது. சரியா? கொஸ்டினில் கேட்டிருக்கிறது எம்பர்டட் ஃபிகர், மிரர் இமேஜ் கிடையாது. சரியா? ஸோ மிரர் இமேஜாக கிட்டத்தட்ட 100% மிரர் இமேஜ் தான் அது. ஸோ அப்போ இந்த பர்டிகுலர் ஆப்ஷன் நமக்கு தப்பு. பட் எக்ஸாமில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் நம்ம பார்க்கும்போது இதுதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி போட்டுரும். சரியா? ஸோ ரொம்ப தெளிவாக பேனாவை எடுத்து கொஸ்டின் பேப்பரில் வரைஞ்சி பார்த்து, சரியா, வரைஞ்சி பார்த்து ரஃப் உங்களோட ரஃப் ஒர்க்கில் வரைஞ்சி பார்த்து அது கரெக்டாக ஃபிட் ஆகுதான்றதை பார்த்துட்டு நம்ம ஆன்சர் பண்ணணும். கிளியரா? நெக்ஸ்ட். ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் SSC MTS 2021 கேட்ட கொஸ்டின். ஓகே, எகைன் ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த நாலு ஆப்ஷனில், சரியா, இது ஒரு டைப் ஆஃப் கொஸ்டின். இந்த நாலு ஆப்ஷனில் இருக்கிற ஏதாவது ஒரு லைனை எடுத்து இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணால் நமக்கு ஃபிக்ஸ் ஆகணும். சரியா? ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்த டைப்பில் கொஸ்டினில் கொடுத்த அந்த ஃபிகரை எடுத்து ஆப்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணோம், அது ஒரு டைப். இந்த டைப்பில் நமக்கு ஆப்ஷனில் இருக்கிற லைன்ஸு எது கொஸ்டினுக்கு ஃபிட் ஆகுது. சரி, ஸோ இந்த ரெண்டு டைப்பில் மட்டும் தான் கேட்கவே முடியும். ஓகே, இப்போ நான் வந்து இந்த லைனை எடுத்துக்கிறேன். ஸோ இந்த லைனை பார்க்கும்போதே தெரியும் இங்கே ஒரு ஸ்கொயர் இருக்குது. இங்கே எங்கேயுமே ஸ்கொயர் ஃபார்ம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இல்லைன்னா இந்த ஆப்ஷன் ஏ நமக்கு தப்பு. Okay, option C, again option சியில் ஒரு ஸ்கொயர் இருக்குது. இங்கே ஸ்கொயருக்கான பாசிபிலிட்டி இல்லை, ஆப்ஷன் சியும் தப்பு. ஸோ எய்தர் பி ஆர் டியில் தான் நமக்கு இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஷேப் இதை நான் எடுத்து நான் இங்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு இந்த இடத்துல எகைன் ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகும். ஸோ ரெண்டுமே நமக்கு சிமிலராக இருக்குது. ஸோ ஆப்ஷன் பி. கிளியரா? அப்போ ஆப்ஷன் எடுத்து கொஸ்டினில் ஃபிக்ஸ் பண்ணுறது ஒரு டைப், கொஸ்டின் எடுத்து ஆப்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணுறதும் ஒரு டைப். கிளியரா? Okay, next.
ஓகே, எகைன் SSC MTS 2024 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ கொஸ்டின் எடுத்து ஆப்ஷனில் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த டைப். ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு லைன், சரியா? ஓகே, ஸோ எல்லா ஆப்ஷனும் நமக்கு கிட்டத்தட்ட ப்ளஸ் மாதிரி தான் இருக்குது. சரி, இந்த இடத்துல நமக்கு ப்ளஸ்ஸு ஃபில் ஆகலை. ஸோ அப்போ இதை நமக்கு எலிமினேட் பண்ணிடலாமா? ஓகே, எகைன் இந்த இடத்துல லைக் அந்த ப்ளஸ்ன்ற சிம்பிளே இல்லை, எலிமினேட் பண்ணிடலாம். எகைன் இந்த இடத்துல ஒரு இது மட்டும் தான் இருக்குது, பட் ப்ளஸ்ஸுக்கான இன்னொரு இடத்துல இன்னொரு லைன் நமக்கு இல்லை, இதையும் நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஓகே, ஸோ அப்போ நமக்கு இருக்கிறது ஆப்ஷன் ஏ மட்டும் தான். ஸோ இந்த லைன், இந்த லைன், எகைன் இந்த சைடு ஒரு லைன், இந்த பக்கம் ஒரு லைன், இங்கே கீழேனா இந்த இடத்துலையும் கீழே, இந்த இடத்துல மேலேனா இந்த இடத்துலையும் மேலே, அவ்வளோதான். சரியா? ஸோ எல்லா லைனும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகணும். சரியா? ஸோ மேபி சில ஆப்ஷன்ஸில் வந்து ரொம்ப ஈஸியாக மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பாங்க, சில ஆப்ஷன் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொடுப்பாங்க. சரியா? ஒரு 10 லைன் நீங்கள் இருக்குன்னா 10 லைனும் ஃபிக்ஸ் பண்ணி செக் பண்ணுற மாதிரிலாம் சில கொஷின்ஸ்லாம் இருக்குது. சரியா? ஸோ TNPSC அந்த லெவலுக்கு போவாங்களான்னா டவுட் தான். பட் கஷ்டமான கொஷின் வைக்கணும்னு நினச்சா TNPSC எந்த லெவலுக்கு வேணாலும் போகலாம். சரியா? 5 லைன் ஃபிக்ஸ் ஆகிட்டு 6 ஒரு லைன் ஃபிக்ஸ் ஆகலைன்னா கூட அந்த கொஷின் தப்பு தான். கிளியரா? Okay, next. Okay, so அடுத்து எகைன் SSC MTS 2024 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஒரு லைனு இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. ஓகே, ஸோ அதை அப்படியே பார்க்கும்போது இந்த பர்டிகுலர் கொஸ்டின் நமக்கு ஆன்சராக இருக்கும். கரெக்டாக? ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். எகைன் இந்த இடத்துல நமக்கு இந்த சர்க்கிள் நமக்கு தப்பாக இருக்குது, எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இது ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். எகைன் இதை பார்த்தோன்னே எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ அப்போ இந்த பர்டிகுலர் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸி. Which means கொஸ்டினில் கொடுத்துருக்க ஃபிகரை பார்த்துட்டு அப்படியே ஆப்ஷனை பார்த்தோம்னா ஈஸியாக நமக்கு ஆன்சர் வந்துடுது. சரியா? எகைன் மற்ற எல்லா ஆப்ஷனையும் ஈஸியாக எலிமினேட் பண்ணுற மாதிரியும் இருக்குது. சரியா? காம்ப்ளிகேஷன்ஸ் எதுவுமே இந்த கொஸ்டினில் இல்லை. Next, okay, again SSC MTS 2024 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ கொடுத்துருக்க இந்த பிக்சரை அப்படியே நம்ம ஆப்ஷனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இந்த இடத்துல ஒரு ட்ரையாங்கிள் அண்டு ஸ்கொயர் இருக்குது. ஓகே, ஸோ இந்த பர்டிகுலர் ஆப்ஷனில் ட்ரையாங்கிளே இல்லைன்னா எலிமினேட். சரி, ஏன்னா இந்த பிக்சரை எடுத்து ஆப்ஷனில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, ஒரு ஸ்கொயர் இருக்குன்னா இந்த ஆப்ஷன் ஏல ட்ரையாங்கிளே இல்லைன்னா ட்ரையாங்கிள் கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகாது, ஆப்ஷன் எலிமினேட். எகைன் ஆப்ஷன் பியில் ட்ரையாங்கிள் இருக்குது, பட் கொஸ்டினில் இருக்கிற ட்ரையாங்கிள் எப்படி இருக்குது, இந்த ஆப்ஷனில் இருக்கிற ட்ரையாங்கிள் எப்படி இருக்குது, ரெண்டும் டிஃபர். அப்போ இது நமக்கு எலிமினேட். ஆப்ஷன் டியில் நமக்கு ட்ரையாங்கிளே இல்லை, எலிமினேட். சரியா? அப்போ ஆப்ஷன் சியை செக் பண்ணவே வேணாம், இதுதான் நமக்கு ஆன்சர். சரியா? எகைன் நான் வெர்பலுக்கு நான் ஆல்ரெடி ஒரு ரூல் சொல்லியிருக்கேன், இமேஜினேஷன் அண்ட் எலிமினேஷன். சரியா? நான் வெர்பல் நீங்கள் எப்போ படித்தாலும் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதல் rule imagination, second elimination, சரியா? இமேஜினேஷனை விட எலிமினேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நான் வெர்பல் பொறுத்த வரைக்கும் எந்த ஆன்சர் வருன்றதை கண்டுபிடிக்கிறத விட எது வராதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப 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 ஈஸி. சரியா? இந்த கொஷினில் நம்ம எது வராதுன்றதை இவ்வளோ நேரம் கண்டுபிடிச்சோம், ஈஸியாக கண்டுபிடிச்சோம். எது வருதுன்றதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, நெக்ஸ்ட் SSC CGL 2024 கேட்ட கொஷின். ரொம்ப சிம்பிளான ஒரு ஃபிகர். சரியா? ஒரு அம்புக்குறி மாதிரி கொடுத்துருக்காங்க, ரெண்டு சைடு நமக்கு ஆரோ இருக்குது. சரியா? ஸோ அந்த அடிப்படையில் இந்த அம்புக்குறி பாருங்கள், ஒரே ஒரு சைடு தான் ஆரோ இருக்குது, இது நமக்கு வராது. இந்த அம்புக்குறியில் சென்டரில் இருக்குது, இது நமக்கு வராது. எகைன் இங்கே சென்டரில் நமக்கு ஆரோ இருக்குது, இது நமக்கு வராது. ஸோ கண்டிப்பாக இதுதான் ஆன்சராக இருக்கும். ஸோ இது அந்த லைனு, மேலே ஒரு ஆரோ, கீழே ஒரு ஆரோ, அவ்வளோதான். ஸோ கொடுத்துருக்க அந்த பிக்சர் கரெக்டாக ஆப்ஷன் ஏல நமக்கு ஃபிட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் SSC CHSL 2024. So சிஹெச்எஸ்எல்ங்கிறது எஸ்எஸ்சியோட 12th level. Okay, so இந்த இடத்துல ஒரு ஏ மாதிரி இருக்க ஒரு ஷேப், மேலே வந்து ஒரு பட்டம் மாதிரி உள்ள ஷேப் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இதை அப்படியே நம்ம கொண்டு போய் ஆப்ஷனில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா எகைன் ஸோ ஏ மாதிரி ஒரு ஷேப் இங்கே இருக்குது. ஓகே, எகைன் பட்டம் மாதிரி ஒரு ஷேப் இருக்குது. ஓகே, ஸோ அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு, ஸோ இந்த இடத்துலையும் நமக்கு கிட்டத்தட்ட அதே மாதிரி கிட்டத்தட்ட கொஸ்டினில் கொடுத்துருக்க அதே மாதிரி ஷேப் இருக்குது. பட் ஆப்ஷன் டி நம்ம ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் டிக்கும் இந்த கொடுத்துருக்க கொஸ்டினுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஆப்ஷன் சியில் என்ன தப்பு இருக்குன்னா எகைன் மேலே உள்ள ஷேப், சரியா, அதாவது பட்டம் மாதிரி இருக்கிற ஷேப் கரெக்டாக இருக்குது, ஆனால் கீழே நமக்கு தப்பாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி எலிமினேட் ஆயிரும். ஓகே, இப்போ நம்ம பண்ண வேண்டியது ஆப்ஷன் ஏயா அல்லது ஆப்ஷன் பியா, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. கொடுத்துருக்க ஸ்ட்ரக்சர் வைஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைனா இந்த பர்டிகுலர் பிக்சர் நமக்கு நார்த் வெஸ்ட் டைரக்ஷனில் இருக்குது. சரியா? ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது மூணு ஆப்ஷன் எலிமினேட் ஆயிரும். சரியா? ஏன்னா மூணு ஆப்ஷன்லேயும் வேறு வேறு ஸ்ட்ரக்சர் இருக்கும், ஏதாவது ஒரு இதில் மட்டும்தான் கரெக்டான ஸ்ட்ரக்சர் இருக்கும், நம்ம ஆன்சர் போட்டோம். பட் இந்த கொஸ்டினில் பாருங்கள், ஆப்ஷன் சி எலிமினேட் ஆயிடுச்சு, டி எலிமினேட் ஆயிடுச்சு, ஏ அண்ட் பி ரெண்டுலேயுமே ஒரே ஸ்ட்ரக்சர் தான் இருக்குது. ஸ்ட்ரக்சர் வைஸ் ரெண்டுமே ஒன்று. இப்போ இதை தவிர்த்து நெக்ஸ்ட் லெவலுக்குள்ளே போகணும். எதுனா இந்த டைரக்ஷன் கொடுத்துருக்க இந்த பர்டிகுலர் பிக்சர் நமக்கு நார்த் வெஸ்ட் டைரக்ஷனில் இருக்குது. பட் இந்த ஆப்ஷன் ஏல இருக்கிறது நமக்கு நார்த் டைரக்ஷனில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ எலிமினேட் பண்ணிவிட்டு option B. So option B தான் நமக்கு நார்த் வெஸ்ட் டைரக்ஷன். கிளியரா? Okay, next. Okay, அடுத்து SSC CHSL 2024 கேட்ட கொஷின். ஓகே, ஸோ இங்கே ஒரு ஸ்கொயரு, இங்கே ஒரு சர்க்கிள்.
ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஆப்ஷன்லேயுமே நமக்கு ஸ்கொயர் சர்க்கிள் இருக்குது, எக்ஸப்ட் இந்த ஆப்ஷன். ஸோ கண்டிப்பாக நமக்கு பி வராது, ஏன்னா பியில் ஸ்கொயர் இல்லை. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் லெவல் ஸ்கொயர் கீழே இருக்குது, சர்க்கிள் மேலே இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் ஸ்கொயர் கீழே இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து சர்க்கிள் நமக்கு மேலே இருக்குது, ஆப்ஷன் சி. ஸோ இந்த பர்டிகுலர் ஆப்ஷன் ஏல பாருங்கள், ஸ்கொயர் சர்க்கிள் நமக்கு மேலே இருக்குது, பட் கீழே வரும்போது நமக்கு என்ன வந்திருக்கணும்? ஸ்கொயர் வந்திருக்கணும். ஸ்கொயர் இல்லாமல் சர்க்கிள் இருக்குது. ஆப்ஷன் ஏ நமக்கு எலிமினேட் ஆயிரும். எகைன் ஆப்ஷன் டி நமக்கு அப்படியே இதோட கிட்டத்தட்ட வாட்டர் இமேஜ் மாதிரி இருக்குது. Because இந்த இடத்துல ஸ்கொயர் கீழே இருக்குது, பட் ஆப்ஷன் டியில் ஸ்கொயர் மேலே இருக்குது. இங்கே சர்க்கிள் மேலே இருக்குது, இங்கே சர்க்கிள் கீழே இருக்குது. ஆப்ஷன் டி நமக்கு எலிமினேட் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட். ஸோ ஆன்சர் நமக்கு இங்கே answer C. So SSC CHSL 2024 கேட்ட கொஸ்டின், ஒரு ட்ரையாங்கிள். சரியா? ஓகே, ஸோ ட்ரையாங்கிள் ஃபஸ்ட்டு எங்கெங்கே வரலன்றதை பார்த்து நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ இந்த இடத்துல நமக்கு ட்ரையாங்கிள் இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த இடத்துல நமக்கு கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரையாங்கிள் இல்லை. ஸோ டி எலிமினேட் பண்ணிடலாம். எகைன் ஆப்ஷன் பியில் லைக் ட்ரையாங்கிள் வந்து லைக் இருக்குது, பட் கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி இல்லை. ஆப்ஷன் பியும் நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஸோ எய்தர் ஆன்சர் ஏஆர் சியில் தான் இருக்க போகுது. ஓகே, இந்த ட்ரையாங்கிள்லேருந்து வந்து எகைன் ஒரு பட்டம் மாதிரியான ஒரு ஷேப் இருக்குது. ஸோ அதை நம்ம அப்படியே ஆப்ஷன் சியில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னா எகைன் அந்த பட்டம் மாதிரியான ஷேப் ஆப்ஷன் சியில் தான் இருக்குது. ஆப்ஷன் ஏல எகைன் ட்ரையாங்கிள் நமக்கு டேரக்ஷன் தப்பாக இருக்குது. ஆப்ஷன் ஏ நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் சி தான் இங்கே கரெக்டான answer. Next, okay, so again SSC CHSL 2024 கேட்ட கொஸ்டின், ஒரு சர்க்கிள் அங்கேருந்து ஒரு லைன் மேலே போயிட்டு கீழே ஒரு ட்ரையாங்கிளில் முடியுது. சரியா? Okay, so circle and triangle ரெண்டுமே நமக்கு தேவை. ஸோ இந்த பர்டிகுலர் கொஸ்டின் பார்க்கும்போது ஆப்ஷன் ஏ எலிமினேட் பண்ணிடலாம். எகைன் இந்த இடத்துல நமக்கு சர்க்கிள் இருக்குது, பட் அந்த சர்க்கிள் போயிட்டு வர்ற இடம் நமக்கு ட்ரையாங்கிளாக இருக்கணும். பட் இங்கே ட்ரையாங்கிள் இல்லை. ஆப்ஷன் சி நமக்கு எலிமினேட். ஆப்ஷன் டியும் பார்த்தோன்னா எலிமினேட் பண்ணிடலாம். ஃபைனலாக நமக்கு ஆப்ஷன் பியில் ஒரு சர்க்கிள்லேருந்து ஒரு லைன் மேலே போயிட்டு எகைன் கீழே இறங்கும் போது அங்கே நமக்கு ட்ரையாங்கிள். ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான answer. Next, okay, so again graduate level 2024 எஸ்எஸ்சியில் கேட்ட கொஷின். ஓகே, ஸோ கொடுத்துருக்க ஃபிகர் ரொம்ப ஈஸியான ஒன்று. ஒரு லைன் கீழே வந்து ஒரு அரைவட்டம் ஷேப்பில் இருக்குது. சரியா? ஓகே, ஸோ அந்த அடிப்படையில் இந்த அரைவட்டம் இருக்கிற ஸ்ட்ரக்சர் அந்த இருக்கிற டைரக்ஷன் நமக்கு தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு, ஸோ ஆப்ஷன் பியில் நமக்கு ஸோ அரைவட்டம் கீழே இருக்குது, ஆனால் கொடுத்துருக்க பிக்சரில் ஏற்ற மாதிரி ஒரு லைனோட வந்து இந்த அரைவட்டம் நமக்கு கனெக்ட் ஆகலை. ஸோ அதனால் ஆப்ஷன் பியும் நமக்கு தப்பு. ஆப்ஷன் சியில் எகைன் நமக்கு கொடுத்துருக்க அரைவட்டம் ஷேப்பில் நமக்கு எதுவுமே இல்லை, அதனால் தப்பு. ஆப்ஷன் டி மட்டும் நமக்கு ஒரு லைன் வந்து அந்த லைன் கூட கீழே வந்து ஒரு அரைவட்டம் கனெக்ட் ஆகுது. ஸோ ஆப்ஷன் டி தான் இங்கே நமக்கு கரெக்டான answer. Okay, next. Okay, so SSC CPO 2023 கேட்ட கொஷின். ஸோ பார்க்குறதுக்கு ஒரு எம் ஷேப்பில் இருக்குது. சரியா? ஒரு எம் ஷேப்பில் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் இங்கே கொடுத்துருக்க பிக்சர்ஸில் நம்ம பார்த்தோன்னா இதை மட்டும் நம்மளால் எலிமினேட் பண்ண முடியும்.
Because நமக்கு கொடுத்துருக்க பிக்சர் நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற அந்த எம் நமக்கு, சாரி, கொடுத்துருக்க பிக்சர் நமக்கு நார்த் வெஸ்ட் டைரக்ஷனில் இருக்குது. பட் இது நமக்கு நார்த் ஈஸ்ட் டைரக்ஷனில் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஆப்ஷன் பி எலிமினேட் பண்ணலாம். சரியா? பட் மற்ற மூணு ஆப்ஷனை எப்படி எலிமினேட் பண்ண போகிறோம்? ஓகே, கொடுத்துருக்க எம் வந்து நமக்கு மேலே போயிட்டு கீழே வந்து ஒரு லைன் நமக்கு ஃபார்ம் பண்ணி எகைன் மேலே ஏறுது. ஸோ அந்த அடிப்படையில் நமக்கு லைன் ஃபார்ம் பண்ணுற அந்த ஒரு டைப் நமக்கு ஆப்ஷன் ஏல மட்டும்தான் இருக்குது. எகைன் ஸோ ஆப்ஷன் ஏ நம்ம கம்ப்ளீட் பண்ணோம்னா நமக்கு ஒரு எம் சைஸில் வந்து அது லைன் ஃபார்ம் பண்ணிவிட்டு எகைன் நமக்கு மேலே வரும். ஸோ அப்போ கொடுத்துருக்க பிக்சர் அப்படியே நமக்கு ஆப்ஷன் ஏல ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்ட். எகைன் ஆப்ஷன் சியில் நமக்கு எம் இருக்குது. பட் எகைன் இந்த இடத்துல ஒரு லைன் ஃபார்ம் பண்ணலை, அதனால் ஆப்ஷன் சி தப்பு. நெக்ஸ்ட் ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் எஸ்எஸ்சி சிஜிஎல் 2023 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ இந்த கொஸ்டினை பார்த்துட்டு அப்படியே ஆப்ஷன் பார்த்தா இதுதான் நம்ம மைண்டில் இருக்கும். சரியா? ஸோ எகைன் இந்த ஷேப் வேறு, இதில் உள்ள ஷேப் வேறு. ஸோ ஆப்ஷன் ஏ ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். எகைன் ஆப்ஷன் சியில் நமக்கு ஸ்கொயர் இருக்குது. ஸோ ஸ்கொயருக்கான பாசிபிலிட்டி இங்கே எங்கேயுமே இல்லை. சரியா? அப்போ ஆப்ஷன் சி நமக்கு எலிமினேட். எகைன் இதுவுமே நமக்கு ஒரு ஸ்கொயர் மாதிரி இருக்குது. ஆப்ஷன் டியும் நமக்கு எலிமினேட். ஸோ ஃபைனலாக நமக்கு ஆப்ஷன் பி தான் நமக்கு கொடுத்துருக்க அந்த பிக்சருக்கு ரெலவெண்ட்டாக இருக்குது. So option B. Next okay, அடுத்த கொஸ்டின் எஸ்எஸ்சி சிஜிஎல் 2023 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ எகைன் கொடுத்துருக்க ஒவ்வொரு பிக்சர் அண்ட் ஒவ்வொரு லைனையும் நம்ம தெளிவாக நோட் பண்ணணும். சரியா? ஸோ லைனில் ஒரு லைனில் ஒரு டாட்டில் நம்ம மிஸ் பண்ணாலும் அது தப்பு தான். ஓகே, ஸோ இந்த இடத்துல எந்த ஆப்ஷன், சரியா, ஆப்ஷனை தூக்கி நம்ம பிக்சரில் வைக்க போகிறோம். ஆப்ஷனை தூக்கி நம்ம பிக்சரில் வைக்க போகிறோம். அதில் எது மேட்சாக இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்த நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். சரியா? இதை எடுத்து கொண்டு போய் நான் வச்சேன்னா எகைன் எனக்கு ஒரு டாட் இங்கே இருக்குது. பட் அதுக்கேற்ற மாதிரி டாட் எனக்கு இந்த இடத்துல இல்லை. எகைன் எனக்கு டாட்டு கீழே ஒரு ரெண்டு லைன் இருக்குன்னா இங்கே எனக்கு அந்த ரெண்டு இந்த இடத்துல எனக்கு ரெண்டு லைன் கிடையாது. So option A eliminate. Again option D, option டியில் வந்து ஒரு சர்க்கிள்குள்ளே ஒரு எக்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஷேப் இங்கே எங்கேயுமே இல்லை. ஸோ ஆப்ஷன் டி நமக்கு எலிமினேட். ஆப்ஷன் பி அல்லது ஆப்ஷன் சி இந்த ரெண்டு இடத்துல மட்டும் தான் நமக்கு ஆன்சர் இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி பாருங்கள். ஸோ ரெண்டு லைனு, எகைன் நமக்கு ஒரு டாட்டு, டாட்டுக்கு கீழே ரெண்டு லைன் இருக்குது. இங்கேயும் நமக்கு டாட்டுக்கு கீழே ரெண்டு லைன் இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு ரெலவெண்ட்டான ஆன்சர். நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் 2023 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ ஒரு லைன், எகைன் அந்த லைனில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால்வட்டம் ஷேப்பான ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை நம்ம கொடுத்துருக்க பிக்சரை நம்ம இப்போ ஆப்ஷனில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இந்த இடத்துல ஸ்ட்ரைட் லைன் நமக்கு இருக்குது. பட் இந்த பர்டிகுலர் ஆப்ஷனில் எங்கேயுமே நமக்கு ஸ்ட்ரைட் லைன் கிடையாது. ஆப்ஷன் ஏ நமக்கு ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். Okay, option B straight line நமக்கு இருக்குது. பட் அந்த ஸ்ட்ரைட் லைன் முடிகிற இடத்துல நமக்கு கால்வட்டம் ஷேப்பில் இருக்குது. பட் ஸ்ட்ரைட் லைன் முடிகிற இடத்துல நமக்கு கால்வட்டம் ஷேப்பில் நமக்கு இல்லை.
ஆப்ஷன் சி எகைன் ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருக்குது, அந்த ஸ்ட்ரைட் லைன் முடிகிற இடத்துல நமக்கு கால்வட்டம் ஷேப்பில் நமக்கு இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு இங்கே கரெக்டான ஆன்சர். எகைன் இந்த இடத்துல நமக்கு கால்வட்டம் ஷேப்பில் இருக்குது, பட் ஒரு ஸ்ட்ரைட் லைன் நமக்கு கிடையாது. ஆப்ஷன் டி நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் எஸ்எஸ்சி MTS 2023 கேட்ட கொஷின். ஓகே, ஸோ கொடுத்துருக்க பிக்சரை அப்படியே ஆப்ஷனில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு கொஷின் தான், பார்க்கும்போதே தெரியுது. Because கொடுத்துருக்க கொஷினை அப்படியே நம்ம ஆப்ஷன் டியில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா, சரியா, ஆப்ஷன் டியில் ஃபிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு ரெண்டு டாட்டோட ஈஸியாக ஆன்சர் கிடச்சிடும். எகைன் கொடுத்துருக்க டாட் நமக்கு ஆப்போசிட் டேரக்ஷனில் இருக்கணும். சரியா? ஸோ இது ரெண்டுமே பக்கத்தில் இருக்குது, இங்கே ரெண்டும் நமக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ இது மட்டும் தான் நமக்கு ஆப்போசிட், சரியா, ஆப்போசிட் டேரக்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் ஓகே, எஸ்எஸ்சி CHSL 2023 கேட்ட கொஷின். ஓகே, ஸோ இந்த ஷேப்பை அப்படியே நம்ம கொஷினில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதை பார்க்கும்போதே நமக்கு ஏயை எலிமினேட் பண்ணிடலாம். Because ஏக்கும் இந்த லைனுக்கும் லைன் பார்க்கறதுக்கு சிமிலராக இருந்தாலும் இந்த ஸ்ட்ரக்சருக்கும் இந்த ஸ்ட்ரக்சருக்கும் நமக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால் ஏயை நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சி ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். டியை ரொம்ப ஈஸியாக எலிமினேட் பண்ணிடலாம். ஓகே, பி கொடுத்துருக்க ஆப்ஷனை அப்போ நம்ம பியில் நம்ம ஃபிட் பண்ணோன்னா, ஸோ ஓகே, ஸோ கொடுத்துருக்க அந்த we shape நமக்கு ஃபிக்ஸ் ஆகிற ஒரே இடம், we shape நமக்கு ஃபிக்ஸ் ஆகிற ஒரே ஆப்ஷன் நமக்கு ஆப்ஷன் பி தான். ஓகே, நெக்ஸ்ட்டு ஓகே, ஸோ அடுத்த கொஸ்டின் எஸ்எஸ்சி CGL 2022 கேட்ட கொஸ்டின். ஓகே, ஸோ எகைன் லைக் இந்த மாதிரி லைக் ஸ்கொயர் வச்சு கேட்குற கொஸ்டினில் உள்ள பிரச்சனை என்னென்னா, ஸ்கொயரை கவுண்ட் பண்ணும்போது அல்லது ஸ்கொயரோட சைஸை வச்சு கூட நமக்கு கொஸ்டினில் டஃப் வைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. Which means இது சின்ன ஸ்கொயராக இருக்கும், நம்ம பார்க்குறதுக்கு எல்லா ஸ்கொயருமே ஒரே சைஸில் நம்ம அசியூம் பண்ணிட்டோம்னா அது தப்பாக மாறிடும். சரியா? ஸோ அப்போ ஸ்கொயரை நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும், அதோட சைஸில் கரெக்டாக இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த இடத்துல இது ஒரு ஸ்கொயரு, இது ஒரு ஸ்கொயரு, மேலே ஒரு ட்ரையாங்கிள். ஸோ அதை கொண்டு வந்து அப்படியே நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எகைன் இது ஒரு ஸ்கொயரு, இதுவும் பார்க்குற ஸ்கொயர் மாதிரி இருக்கும், பட் இந்த ரெண்டு ஸ்கொயரோட சைஸ் டிஃபர் ஆகுதா? ஸோ இந்த ஆப்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். So size is different for two squares. So இதை நான் சொல்லியிருந்தேன். அதாவது நம்ம அவசரத்தில் எக்ஸாமில் ஸ்பீடாக பண்ணும்போது ரெண்டு சதுரங்கள் இருந்தால் ரெண்டு சதுரத்தோட சைஸ் ஒரே மாதிரி இருக்கான்றதை செக் பண்ணணும். ஸோ அந்த அடிப்படையில் ஆப்ஷன் சி நமக்கு எலிமினேட் ஆயிடும். ஓகே, ஸோ அதே எகைன் ஆப்ஷன் ஏ வரும்போது ட்ரையாங்கிள் இருக்குது, சரியா? பட் கீழே நமக்கு ரெண்டு ஸ்கொயர் வரணும், அது இல்லை, ஆப்ஷன் ஏ நமக்கு எலிமினேட் ஆயிடும். ஆப்ஷன் டியை பார்த்தோன்னே எலிமினேட் பண்ணி தான் சம்மந்தமே இல்லை. அப்போ கண்டிப்பாக ஆப்ஷன் பியில் தான் நமக்கு ஃபிக்ஸ் ஆக போகுது. ஸோ கொடுத்துருக்க ஷேப்பை நம்ம போய் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா இது அந்த ட்ரையாங்கிள், ட்ரையாங்கிளுக்கு கீழே இருக்கிற ரெண்டு ஸ்கொயர். கிளியரா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஓகே, எகைன் SSC CGL 2022 கேட்ட கொஷின். ஓகே, ஸோ இதில் நமக்கு கொடுத்துருக்க ஆப்ஷனை பிக்சரில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஒரு ட்ரையாங்கிள், அதுக்குள்ளே நமக்கு சர்க்கிள். சரியா? கொடுத்துருக்க ஆப்ஷனில் கொஸ்டினில் பாருங்கள், ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, பட் அதுக்குள்ளே நமக்கு என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. ட்ரையாங்கிளுக்குள்ளே ஸ்கொயர் இருக்கிற மாதிரி ஒரே ஷேப் நமக்கு option D. So option B eliminate ஆயிரும், ஆப்ஷன் சியும் எலிமினேட் ஆயிரும். ஓகே, நெக்ஸ்ட் SSC MTS 2023 கேட்ட கொஷின். ஓகே, ஸோ எகைன் ஒரு ஸ்கொயர் ஷேப், அதுக்குள்ளே நமக்கு லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எகைன் அந்த கொடுத்துருக்க லைனோட ஆரோவும் அந்த ஸ்கொயரோட மூளை விட்டமும் நம்ம ஸ்கொயரோட கார்னரும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லாஜிக்கை நம்ம உள்ளே போய் அப்ளை பண்ணும்போது ஸோ கிட்டத்தட்ட எல்லா ஆப்ஷனும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எகைன் காம்ப்ளிகேட்டடான ஆப்ஷன்ஸ், ஏன்னா லைக் நிறையா லைன்ஸ் போட்டு நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி தான் டஃப்னஸ் வைக்க முடியும். நான் வெர்பல் ரீசனிங்கில் இந்த மாதிரி எம்படரில் டஃப்னஸ் வைக்கணும்னா இந்த மாதிரி நிறையா லைன்ஸை கொடுத்துட்டு அதில் நம்ம வந்து லைக் பொறுமையாக பார்த்துட்டு நம்மளோட டைமை கன்சியூம் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இந்த கொஷினில் நமக்கு இருக்குது. ஓகே, ஸோ இதில் எகைன் இந்த இடத்துல லைக் ஸ்கொயர் இருக்குது, பட் அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஆரோ நமக்கு அதாவது லொக்கேஷன் வேறு மாதிரி இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி நமக்கு எலிமினேட் பண்ணிடலாம். எகைன் ஆப்ஷன் சியில் நமக்கு எகைன் ஸ்கொயர் இருக்குது, பட் அதே மாதிரி உள்ளே இருக்கிற ஆரோவோட லொக்கேஷன் நமக்கு டிஃபர் ஆகுது. ஆப்ஷன் சி நம்ம எலிமினேட் பண்ணிடலாம். ஆப்ஷன் ஏல அதே தான் ஸ்கொயரு, பட் கொடுத்துருக்க ஆரோ நமக்கு ஸ்கொயரை விட்டு வெளில போகுது. ஸோ நமக்கு கொடுத்துருக்க கொஷினில் பிக்சரில் ஸ்கொயருக்குள்ளே இருக்கிற ஆரோ ஸ்கொயருக்கு உள்ளே தான் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் ஆப்ஷன் பி நமக்கு பாருங்கள், ஒரு ஸ்கொயர் அதுக்குள்ளே நமக்கு ஆரோ இருக்குது, அந்த ஆரோ ஸ்கொயரை விட்டு வெளியில் போகல. கிளியரா? ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கு கரெக்டான answer. Next, okay, so SSC MTS 2024 கேட்ட கொஷின். ஓகே, ஸோ ஏ ஷேப்பில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, அது ரெண்டுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அதை கொண்டு வந்து நம்ம லைக் பிக்சர் பார்க்கும்போது option D, so option D தான் நமக்கு ஏ ஷேப்பில் ரெண்டு லைன் கொடுத்து அதை ஒரு லைனால் லிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது லைக் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்தால் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். Which means like எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லை, மற்ற ஆப்ஷன்ஸை நம்மளால் ஈஸியாக எலிமினேட் பண்ண முடியும். Okay, next. Okay, so இது வரைக்கும் நம்ம பார்த்தது எம்பர்டட் ஃபிகர், நான் வெர்பல் ரீசனிங்கில் நம்ம எம்பர்டட் ஃபிகர் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கம்ப்ளீஷன் ஆஃப் ஃபிகர்ஸ் இருக்குது. அதே மாதிரி நான் வெர்பலில் இருக்க லைக் கவுண்டிங் ஃபிகர்ஸ் இதெல்லாமே நமக்கு நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். எகைன் லைக் நம்ம வெர்பல் ரீசனிங் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வெர்பல் ரீசனிங் வர்றதுக்கு பதிலாக verbal reasoning and non verbal reasoning ரெண்டுமே பேரலாக பார்த்துடலாம். ஸோ அப்போ தான் நமக்கு போர் அடிக்காமல் இருக்கும். ஓகே, எகைன் லைக் ப்ரிலிம்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல, சரியா, prelims perspective and mains பர்ஸ்பெக்டிவ்ல நமக்கு class notes is enough. So class நோட்ஸ்லேயே நம்ம அவ்வளோ சம்ஸ் நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். சரியா? ஸோ மெயின்ஸுக்கும் நமக்கு தேவையான எல்லா டைப்புமே நம்ம கவர் பண்ணியாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ லைக் டிஸ்டன்ஸ் அண்ட் டேரக்ஷன் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 4-5 டைப்பில் மட்டும் தான் கொஷின்ஸ் வரும். சரியா? மொதல் 4 டைப்பில் மட்டும் தான் கொஷின் வரப்போகுது. ஆனால் நம்ம எல்லா டைப்புமே கவர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி தான் கோடிங் டிகோடிங். ஸோ கோடிங் டிகோடிங்கில் வந்து அதிகமாக லைக் TNPSC focus பண்ணுற ஏரியானா நமக்கு லெட்டர் அண்ட் நம்பர் கோடிங் தான். பட் நம்ம எல்லா டைப்புமே கவர் பண்ணியிருக்கோம் because mains பர்ஸ்பெக்டிவ்ல. சரியா? ஸோ இப்போ கோடிங் டிகோடிங்லேருந்து கொஸ்டின்ஸ் வருதுன்னா எல்லா டைப்லேருந்து வராது. லைக் நம்பர்ஸ் அண்ட் ஆல்ஃபபெட்ஸ் தான் அதிகமாக ப்ரிலிம்ஸ் பர்ஸ்பெக்டிவ்ல ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பட் அந்த நினப்போட நம்ம மெயின்ஸ் வரக்கூடாது. ஸோ மெயின்ஸில் TNPSC coding டிகோடிங்கில் இருக்கிற எல்லா டைப்லேருந்தும் டச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமில் 5 கொஸ்டின் சீரீஸ்லேருந்து மட்டுமே வந்துச்சு. சரியா? ஸோ அதே மாதிரி அதே சீரீஸை வந்து 50 கொஸ்டின் கேட்கக்கூடிய மெயின்ஸில் நம்ம பார்க்கும்போது எகைன் ஒரு 5 கொஸ்டினோ 6 கொஸ்டினோ கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அப்போ சில டாபிக்ஸ் கோடிங் டிகோடிங் சீரீஸ் இந்த மாதிரி சில டாபிக்ஸ்லேருந்து நமக்கு ஒரு டாப்பிக்லேருந்தே 5 கொஸ்டின் வரக்கான பாசிபிலிட்டி இருக்குது. கிளியரா? ஸோ அப்போ அந்த மாதிரியான டாபிக்ஸை நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணுறது பெஸ்ட். சரியா? ஸோ ஒரு டாப்பிக்லேருந்து 5 கொஷின் வருது, 7 கொஷின் வருது அப்படின்றப்ப அதில் உள்ள எல்லா டைப்பையும் நம்ம படிக்கணும். கிளியரா? ஓகே. அதே மாதிரி லைக் நான் வெர்பல் இது வரைக்கும் நமக்கு அனலைஸ் பண்ணதில் நான் வெர்பல் ரீசனிங்கை TNPSC ப்ரிலிம்ஸில் வைக்கல. ஓகேவா? ஸோ இப்போ குரூப் 2 ப்ரிலிம்ஸில் நான் வெர்பல் ரீசனிங் வர்றதுக்கான பாசிபிலிட்டி கம்மி. Because group 1ல் வரல, குரூப் 4ல் வரல, டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம்லேயும் வரல. கிளியரா? ஸோ அப்போ குரூப் 2 ஏலையும் நமக்கு நான் வெர்பல் ரீசனிங் வரலாம், வராமையும் இருக்கலாம். பட் மெயின்ஸில் கண்டிப்பாக நமக்கு வரும். கிளியரா? ஸோ நம்ம both verbal and non verbal எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக படிச்சிடலாம், both for prelims and mains perspective. கிளியரா? ஓகே. ஸோ இதோட நமக்கு எம்படட் ஃபிகர் நமக்கு முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு பார்ட்டில் நம்ம வெர்பல் ஆர் நான் வெர்பல் ரெண்டுமே பேரலாக கொண்டு போகலாம். Thank you.